சுட சுட பணியாரமும் பஜ்ஜியும் சாப்பிடலாமா?
ஊதுறாத.
அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். மழை வந்துருச்சு. அப்படியே பைக்கை பார்க் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா சுட சுட பணியாரமும் பஜ்ஜியும் போட்டுட்டு இருந்தாங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
மழை பெய்கிற மண் வாசனையோட சுட சுட பணியாரமும் பஜ்ஜியும் சாப்பிட்ற ஃபீல் இருக்கே, தனி சுகம். கூடவே ஒரு டீயும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நெஞ்சில் என்னவோ நினைச்சு
அங்கேயே பேக்கரி இருந்துச்சு. வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
யோசனை.
இந்த ஸ்பாட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திண்டுக்கல் டு திருச்சி பைபாஸ், வடமதுரை பால்கேணிமேட்டு பிரிவு.